தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள். விருச்சிக ராசியை காட்டிலும் விருச்சிக லக்னத்தில் பிறப்பவர்களுக்கு பலன்கள் மாறுபடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறுபடும். ஏன் அப்படின்னா ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய ஆன்மா, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர். அந்த உயிருக்குண்டான பலன்களை முன் ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணியத்தை கொண்டு வந்து இந்த உடம்போடு சேர்க்கறது தான் அந்த உயிர். அந்த உயிருக்கு கிடைக்கக்கூடிய பாவ புண்ணிய கர்மாக்கு உண்டான தண்டனைகளை அனுபவிக்கிறது இந்த உடம்பு. ஸோ இந்த லக்னத்தை பொறுத்து உங்களுக்கு நற்பலன்களோ சங்கடமான பலன்களோ மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையும்? நல்ல பலன்கள் அமையுமா? வாழ்க்கை துணை நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்களா? நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுமா? இப்படி பல கேள்விகள் நமக்கு இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கிறதே இந்த சில விஷயங்கள் தான். அந்த தீர்மானத்தை அனுபவிக்கிறது தான் நம்ம உடம்பு. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிபதி. இருக்கிறதுலையே ஒன்பது நவகிரகங்கள்லேயே வந்து வீரியம் மிக்க பிளானட் அப்படின்னு கேட்டால், வீரியம் மிக்க கிரகம் அப்படின்னு கேட்டால் இந்த செவ்வாய் தான். செவ்வாய் வந்து சகோதர காரகன்னு பேர், பூமி காரகன்னு பேர், உங்களுடைய ரத்தத்துக்கு அதிபதி, நரம்புக்கு அதிபதி, இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த விருச்சிக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று வீரியம் அதிகரிக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும். அதாவது கொஞ்சம் ஆக்ரோஷமான நபர்களாக இருப்பார்கள். வேலை செய்கிறதுலாகட்டும், லவ் பண்ணுறதுலே ஆகட்டும், அடிதடி சண்டையாகட்டும், இல்லை சமாதானமாக போகிறதுலே ஆகட்டும், எதுலேயும் இறங்கி செய்கிறதுல இவங்கள மாதிரி எந்த ஒரு நபரும் கிடையாது. அதனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களிடம் வந்து சற்று ஜாகிரதையாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய் தான் வந்து ஆறாம் வீட்டு அதிபதியும் கூட. அந்த ஆறாம் வீட்டு அதிபதிங்கிறது வந்து ஆறாம் வீடுங்கிறது வந்து ருண ரோகஸ்தான அதிபதி. ருணம் அப்படிங்கிறது வந்து கடன், ரோகம் அப்படிங்கிறது வந்து வியாதி. ஸோ ருண ரோகஸ்தானாதிபதியான செவ்வாய் வந்து லக்னாதிபதியாக இருக்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. எக்ஸப்ட் லக்ன இந்த லக்னாதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டில், அதாவது கடகராசியில் நீச்சம் அடைகின்ற பொழுது மட்டும்தான் சிற்சில சங்கடங்கள், ஒரு மன அதைரியம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இவங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி செவ்வாய் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கவலையப்பட மாட்டேன், வெற்றி செய்வேன் அப்படின்னு இறங்கி சண்டை போடுறதுல இவர்களுக்கு நிகர் இவங்க தான். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதிங்கிறதுனால குடும்பஸ்தானம் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் வாக்குஸ்தானமும் இரண்டாம் வீட்டு அதிபதி தான். அதனால் இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும், துலா லக்னமோ ரிஷப லக்னமோ மேஷ லக்னமோ யாராக இருந்தாலும் சரி, இந்த விருச்சிக லக்னக்காரங்க கிட்ட பேசி ஜெயிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கடினமான விஷயந்தான். ஏன் அப்படின்னு கேட்டால் மற்ற லக்னக்காரங்கள்லாம் வந்து ஒன்றா அறிவுபூர்வமாக பேசுவாங்க, இல்லாட்டி கொஞ்சம் முன்கோபத்தோட ஆக்ரோஷமாக பேசுவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாகவும் பேசுவார்கள், ஆக்ரோஷமாகவும் பேசுவார்கள், அதிகாரத்தோடும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த லக்னாதிபதியான செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னு பார்த்தா முருகன் தான். முருகனை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல அடிப்பார், எந்த இடத்துல அன்பு கொடுக்கணுமோ அந்த இடத்துல அன்பு கொடுப்பார். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக உயரம் இருக்க மாட்டார்கள், மீடியம் ஹைட்டு தான் இருப்பாங்க. ரொம்ப உடம்பு குண்டாலாம் இருக்காது, பூசினா மாதிரி இருக்கும். உடம்பு குண்டானா கூட உடனே எக்ஸசைஸ் அது இது பட்டினி கடந்து உடம்பை குறுக்கிக்கிறதுல உர உடம்பை சுருக்கிக்கிறதுல இவர்கள் முனைப்புடன் செயல்படுவார்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதிங்கிறதுனால இவாளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மீது அதிக அன்பு வாசு பாசம் காட்டுபவர்களாக இருப்பார்கள். குழந்தைகள்னா அவ்வளவு உயிர், பெட் அப்படின்னா உயிர், பூனை, நாய், இந்த மாதிரி கிளி, இந்த மாதிரி விஷயங்கள், அந்த குட்டி ரேட்ஸ் வைப்பாங்க, வெள்ளை கலர் ரேட்ஸ், அதே மாதிரி பறவைகள், இதிலெல்லாம் இவர்களுக்கு அதீத பிரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் இவர்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால, களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நேர்த்தியாக உடை அணிவதற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். இவாளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயத்தில் இவங்களுக்கு என்ன ஒரு சங்கடம் அப்படின்னு கேட்டால், அம்மா நாலாம் இடத்ததிபதி சனி, அந்த நாலாம் வீட்டு அதிபதி சனி வந்து இவங்களுக்கு வந்து அம்மா கிட்டேருந்து பெரிய ஒட்டுதல், பெரிய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் மீது இவர்களுக்கு பாசம் இருந்தாலும் அங்கேருந்து ரெசிப்ரோகேஷன் கிடைக்காது. சகோதர சகோதரிகள், எனக்கு அக்கா இருக்கார் சார், எனக்கு தங்க இருக்கா சார், இவங்கெல்லாம் எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவோ அவளுக்காக உசுரை கொடுக்குறேன், அவளுக்காக நான் உயிரை கொடுத்து வேலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விருச்சிக லக்ன நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க.
அவர்கள் எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்தவர்களுக்கு உண்டான பலன். நீங்கள் எதிர்பார்ப்போடு எந்த உதவியும் செய்யாதீங்க. தான தர்மம் நிறையா பண்ணுங்க. மனசு சந்தோஷமாக கொடுங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பின் மூலமாக சொத்து சேர்க்கிறதுல உங்களுக்கு அலாதி பிரியம் உண்டு. அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரங்க சொத்து சேர்க்கறதுல அதீதமான பிரியத்துடன் செயல்படக்கூடிய நபர்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படிங்கிறது வந்து அப்பப்போ செட்டில் பண்ணிடணும். கடனே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா லக்னாதிபதி தான், அவர் தான் வந்து ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால் கடனை செட்டில் பண்ணணும். எனக்கு என்னை எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் தான் அடுத்தவனை கேள்வி கேட்குறேன், கேட்கக்கூடிய நிலைமையில் இருப்பேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் என்ன தொழில் பண்ணால் இவங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து தொழில் முடிச்சதுக்கப்புறம் ஏழாம் வீட்டுக்கு சொல்கிறேன், அதாவது க திருமணத்தை பற்றி சொல்கிறேன். தொழில் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்துக்கு தசமஸ்தானாதிபதி அப்படின்னு கேட்டால் சூரியன். சூரியன் வந்து தசமஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகம், அதுவும் எந்த மாதிரி அரசாங்க உத்தியோகம்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் உள்ள உத்தியோகமாக இருக்கணும். போலீஸில் இருக்கிறவங்களுக்கு அல்லது மிலிட்ரியில் இருக்கிறவங்க, நேவியில் இருக்கிறவங்க, ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது navy, air force, military, police இந்த மாதிரி செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ், இன்டர்போல் லெவலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வேவு பார்க்கக்கூடிய நபர்கள், அவங்கெல்லாம் இந்த விருச்சிக லக்னக்காரர்களாக இருந்தால் அந்த தொழிலில் அந்த உத்தியோகத்தில் உச்சத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர்கள் அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு நாடே பொறாமைப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இது வந்து வேலையை பற்றி. ஆனால் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை, ஏழாம் இடம்ங்கிறது வந்து களத்திரஸ்தானம். பொதுவாக களத்திரஸ்தானம்னா எல்லாரும் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், களத்திரஸ்தானம்னா திருமணம் அது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. களத்திரஸ்தானம்ங்கிறது வந்து திருமணம் மட்டும் கிடையாது. நம்ம யார் கூட பழகுவோம், யார் கூட நட்பாக இருப்போம், யாருக்கிட்ட நம்ம ரகசியத்தை சொல்லுவோம், யாரை ஒதுக்கி வைப்போங்கிறத இந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். ஏழாம் இடம் நண்பர்கள் ஸ்தானம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், ஏழாம் இடம் உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமா, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குமா, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம் அந்த ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் வந்து இவருக்கு பாவ, அதாவது பிறவிலே வந்து பை டிஃபால்ட் வந்து எதிரி, அதாவது செவ்வாய்க்கு எதிரி. அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பாராமுகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் கூட பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னக்காரங்க தங்கள் மனைவி கிட்டேயோ கணவர்கிட்டயோ கொஞ்சம் வெட்டேத்தித்தனமாக தான் இருப்பாங்க. ரொம்ப க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் த ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இவங்களை பொறுத்த வரைக்கும் கணவனிடமோ மனைவியிடமோ இறங்கி போகிறதுங்கிறது வந்து தங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஒன்றும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இவங்களாக நினச்சிப்பாங்க. அதே சமயம் லாபஸ்தானாதிபதி, லாபஸ்தான ஒன்பது எட்டு பதினொன்று கூடிய கிரகம் வந்து புதன். எட்டு பதினொன்று கூடிய எட்டாம் இடம்ங்கிறது வந்து எதிரி ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். எட்டாம் வீட்டு அதிபதியான புதன் இவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்ததுன்னா ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். அதே சமயம் லாபஸ்தானாதிபதியான புதன் பதினொன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால பெரிய அறிவாளிகளுடன் தான் இவங்க நட்பு வச்சுப்பாங்க. அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நான் அறிவாளின்னு அவங்க நம்புவாங்க. அடுத்த நாள் பெரிய அறிவாளிகள், மேதைகள், படித்தவர்கள் இவர்கள் கூட தான் நட்பு வச்சுக்கிட்டு இவ் அதாவது ஒரு தமிழில் ஒரு பழமொழி உண்டு, நீ சேரும் இடம் நல்ல இடத்துல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த இடத்துல இருக்கியோ அந்த இடமா அந்த இடத்துல இருக்கிற நபர்களாகவே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் படித்த நபர்களுடன் இருந்தால் நீங்களும் படித்தவர்களாக கருத்த கருதப்படுவீர்கள். பணக்கார நபர்களுடன் இருந்தால் நீங்களும் பணக்காரனாக கருதப்படுவீர்கள். அது மாதிரி இவர்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னத்துக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மெத்த படித்தவர்கள், அறிவாளிகள், இந்த மாதிரி ஹை ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, அதாவது படிப்பில் ஹை ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, அறிவில் ஹை ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க தான் இவங்களுக்கு நண்பனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்க அவங்கக்கிட்ட நண்பனாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இவர்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களான்னு கேட்டால் அறிவாளிகளுக்கு, அறிவுள்ள நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சப்போஸ் உங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ந விருச்சிக லக்னமாக இருக்கீங்க, நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டு யாராவது கொஞ்சம் அவங்களுடைய ஐக்யூ லெவல் கம்மியாக இருக்குன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பழக மாட்டீங்க, கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்படி பார்க்காதீங்க. அனைத்து நண்பர்களும் உங்களுக்கு உதவக்கூடிய நபர்கள் தான். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவி உறவில் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் மனைவியை சற்று எடுத்தங்கவிழ்த்தன்னு பேசுவாங்க. எடுத்தறிஞ்சு பேசுறது, அவங்கள மதிக்காமல், அவர்களுடைய திறமையை மதிக்காமல். ஆக்சுவலாக இவங்க திறமைக்கு மரியாதை கொடுக்குறவங்க, ஆனால் மனைவிங்கிற ஒரே காரணத்தினால அவங்க வந்து மனைவிக்கு மரியாதை கொடுக்காம அவங்கள உதாசீனப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அதே சமயம் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு மரியாதை கொடுக்காம குடும்பத்துக்கு ஒத்து வராத சில செயல்பாடுகள், உடனே கேட் கேரக்டர் தப்பான்னு பார்த்தா கேரக்டர் தப்பாக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நாலாம் வீட்டு அதிபதி சனி, அதனால் நாலாம் வீட்டு அதிபதி சனியாக இருக்கிறதுனால நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக லக்னக்காரர்கள். அதே சமயம் அவங்க கணவனை கொஞ்சம் உதாசீனப்படுத்திட்டு, எடுத்தெறிஞ்சு பேசிட்டு, அவமானப்படுத்திட்டு, பத்து பேர் எதிர்க்க என் கணவர் வந்து ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி குரு. இரண்டாம் வீட்டு அதிபதிங்கிறது வந்து இரண்டு ஐந்து குடைவன், குடும்பஸ்தானம், சகோதர ஸ்தானமும் கூட. ஆனால் உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் தான் சகோதர காரகன். அதனால் உங்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் அன்பு பாராட்டி பழகுவதில் ஒரு சிறு தொய்வு ஏற்படுறதுக்கு, அதாவது நீங்கள் அன்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் பேசுகிற தோரணை இருக்கே, அதிகாரத்தோடு பேசுவீங்க, அடுத்தவங்களை நக்கல் நையாண்டி பண்ணி பேசுவீங்க. இதனால் பார்க்குறவங்களுக்கு, கூட இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் சகோதர சகோதரிகள், உடன் பிறந்த பங்காளிகள் இவர்களிடம் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுவது அவசியமான ஒன்று. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல பதவியில் இருக்கக்கூடிய அல்லது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தொ தொழிலாக இருந்தால், பதவியாக இருந்தால் நல்லது. எந்த தொழில் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி குரு, பத்தாம் வீட்டு அதிபதி சூரியன். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய பேச்சை தொழிலாக கொண்டவர்களாக இருக்கணும். வழக்கறிஞர்கள் உங்களுக்கு முன்னாடி இப்போ அந்த நாலு பேர்த்த உக்காத்த வச்சு அட்வைஸ் பண்ணுறது. நீங்கள் டாக்டராக இருக்கலாம், நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஹெச்ஆரில் இருக்கலாம், இல்லாட்டி கிளாஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம், இல்லாட்டி லெக்சர் கொடுக்குறவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் உங்களுக்கு பேச்சை தொழிலாக இருந்தால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு வயசு இருந்தாலும் சரி, நூறு வயசு இருந்தாலும் சரி, நூற்றி இருபது வயசு இருந்தாலும் சரி, இவர்களை பொறுத்த வரைக்கும் பணக்கஷ்டம் அப்படிங்கிறது வராது. எப்படியாவது பணம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி குருவாக இருக்கிறதுனால உங்களை தேடி வந்து யாராவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. உங்களுக்கு உங்களுடைய வாக்குச்சாதுரியத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்கள் உங்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு செல்வார்கள். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர்ஸ், நிறங்கள், எந்த கலர் போட்டால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இரண்டு ஐந்து கூடிய குரு பகவான் உங்களுக்கு யோகா யோகத்தை தரக்கூடிய கிரகம் மற்றும் ஒன்பது கூடிய சந்திரனும் பத்து கூடிய சூரியனும் தான் உங்களுக்கு எப்போவுமே நல்லது பண்ணுவாங்க. உங்களுடைய லக்னாதிபதியான செவ்வாயே உங்களுக்கு அசுப பலன்களை தான் தருவார். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆரஞ்சு கலரு, ரெட்டு கலர்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எல்லோயிஷ் ரெட் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர்ஸ் எல்லோயிஷ் ரெட், ஆரஞ்சும் எல்லோவும் சேர்ந்த கலராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கிரே கலர் யூஸ் பண்ணலாம். சந்திரனுக்கு உண்டான கிரே கலர், அதில் ஒயிட்டில் வந்து கொஞ்சம் ஒயிட் கம்மியாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் கலர் நீங்கள் பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தும். மஞ்சள் கலரை வந்து நீங்கள் துண்டு மாதிரி போட்டுக்க வேணாம், கையில் கர்ச்சிப்பாக கூட வச்சுக்கலாம், கையில் மஞ்சள் கலரில் கயிறு கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது உங்கள் உடம்போட மஞ்சள் கலர் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும், ஒட்டி உறவாடக்கூடிய வகையில் இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் எந்த நம்பரில் இருக்கிறவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு எப்போவுமே லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒன்று மூன்று ஒன்பது. இந்த ஒன்று மூன்று மூன்று ஒன்பது ஒன்றாம் ஒன்றாம் எண் சூரியனுக்கு உண்டானது, மூன்றாம் எண் சந்திரனுக்கு குருவுக்கு உண்டானது, ஒன்பதாம் எண் கேதுவுக்கு உண்டானது. அறிவு சார்ந்த நபர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இரண்டு ஐந்து எட்டு இரண்டு ஐந்து எட்டு இந்த இரண்டாம் தேதி ஐந்தாம் தேதி எட்டாம் தேதி பிறந்தவங்க டோட்டல் கூட்டுத்தொகை இரண்டு ஐந்து எட்டு வரக்கூடிய நபர்கள்லாம் உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை ஏற்படுத்துவார்கள். அதனால் அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஒன்று மூணு ஒம்பது சம லெவலில் ஈக்குவலாக இருக்கக்கூடிய நபர்கள் நான்கு மற்றும் ஏழு இவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான பலன்கள். இதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, இது எப்போ எப்போதுலேருந்துன்னா உங்களுக்கு பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் your life starts. நீங்கள் அந்த டைம்லேருந்து ஆரம்பித்து உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி வரைய இந்த இந்த பயன்களை இந்த பலன்களை பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை பாதையில் சீராக பயணிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், உங்களுடைய வாழ்க்கையில் எழுச்சி ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.